டேய், எங்கடா இருக்க?
ஏய், இங்கதான் இருக்கேன் பாரு.
ஏன் வந்துட்டியா?
ஆ, வா வா.
இன்னைக்கு இவளை எப்படியாச்சும் பிரேக்கப் பண்ணி விட்டுறணும். என்ன பண்ணலாம்? ஆ, ஐடியா. பார்த்துட்டா அவளே புரிஞ்சுப்பா. எனக்கு கல்யாண வயசு தான்.
கோகுல், உனக்கு என்ன இப்பவும் பிடிக்குமா?
ம் பிடிக்கும். என்ன சொல்ற நீ?
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு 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 சொல்லு
ம்?
சொல்லுமா.
இந்த வருஷம் எப்படி இருந்தோன்னு தெரியல, நிறைய மெமரிஸ். ஆனா இது இப்படியே தொடரணுமான்னு எனக்கு தெரியல. என்னால இதை சொல்லாம இருக்கவும் முடியல. ஆனா சொல்லியே ஆகணும். நம்ம அடுத்த வருஷம் மீட் பண்ணலாம்.
ஏ, என்னடி என்னாச்சு?
ஏன்னா நாளைக்கு நியூ இயர்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லையும் எனக்கு நீ உனக்கு நான், அதுக்கிடையில எந்த தேவதையா இருந்தாலும் உனக்கு வேணாம். யாரா அவ?